ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? நிச்சயமாக எல்லாருமே லைஃப்பில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். எதுலையாவது ஒன்று பண்ணி முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்தை தொடங்குவோம். அது ஒரு 10 நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அதை அப்படியே ட்ராப் பண்ணுவோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கழித்து வேற ஒன்று தொடங்குவோம். அது ஒரு 15 நாள் வந்து கண்டினியூ பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணுவோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கழித்து வேற ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருப்போம். அதுவும் ஒரு 10 நாள் தான் ட்ரை பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு 4-5 ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து ஒன்றுமே முடியாமல், என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது போல், எனக்கு இவ்வளோதான் திறமை போல், எனக்கு யாருமே சப்போர்ட்டிவே இல்லை, அதனால தான் என்னால் பண்ண முடியல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு என்னால் முடியல அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க. சோர்ந்து போய் உட்காந்துருப்பீங்க, தோற்று போய் உட்காந்துருப்பீங்க. அப்படி நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் ஜெயிச்சவங்க ரொம்ப கம்மி, தோத்தவங்க ரொம்பவே அதிகம். அப்படி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரு வீடியோவாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு லைஃப் அப்படின்னா என்னென்னு புரிய வைக்கணும் அப்படின்னா ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். அந்த ஸ்டோரியோடவே பின்னாடியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாட்டில் ஒரு ராஜா வருஷ வருஷம் ஒரு போட்டி ஒன்று நடத்துகிறாங்க. என்ன தெரியுமா? அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாத்தையுமே கூட்டி அந்த ராஜா வந்து தன்னுடைய நாட்டோட கொடியை கொண்டு போய் அந்த மலை மேலே வந்து யார் வச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன தெரியுமா? அந்த மலை மேலே கொண்டு போய் வச்சுட்டு வர்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. ராஜா முன்கூட்டியே எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டுறாரு. இந்த மலை மேலே நீங்கள் போய் வைக்கணும் அப்படின்னா இந்த மலையை கடக்கும்போது நிறைய யானை, புலி, சிங்கம், கரடி இந்த மாதிரி நிறைய விலங்குகள் எல்லாம் இருக்கும். இதில் நீங்கள் அடிபட்டு கூட அவங்க சாகலாம். உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் உங்களால் பண்ண முடியும். அப்படி யார் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் 1000 பொற்காசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொன்ன உடனே எல்லா மக்களும் வந்து அதில் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா உயிர் இருந்தால் தானே அந்த 1000 காசையும் வந்து அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த ராஜா வந்து அந்த போட்டியை அறிவிப்பார். ஆனால் ஒரு பர்சன் கூட அந்த இடத்துல போய் கலந்துக்கவே மாட்டார். உடனே ராஜா தன்னுடைய மீசையை முறுக்கிக்கிட்டு யாருமே இந்த போட்டிக்கே கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி சிரிச்ச முகத்தோடவே தன்னுடைய அரண்மனைக்கே கிளம்பிடுவார். அதே மாதிரி இந்த வருஷமும் இப்படி ஒரு போட்டியை வந்து அந்த ராஜா அறிவிக்கிறாரு. இப்படி அறிவித்த உடனே ஒரு பர்சன் மட்டும் அந்த இடத்துல இதை நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி துணிஞ்சு வந்து நிற்கிறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு பர்சனை வந்து பார்க்கும்போது ராஜாக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது, பல வருஷமாக இப்படி ஒரு போட்டியில் யாருமே கலந்துக்கவே இல்லை, இந்த பர்சன் வந்து புதுசாக வந்து நிற்கிறானே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆச்சரியமாகவும் பார்க்குறாரு. சரி பண்ணுறானான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய கையில் அந்த நாட்டோட கொடியும் கொடுக்குறாங்க. அங்கே இருக்கிற மக்களெல்லாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் யாருமே வந்தது இல்லையே. அதே மாதிரி இவன் போயிட்டு அந்த கொடியை நிஜமா வைப்பானா, இல்லை போகிற வழியில யானை அடிக்குமா, சிங்கம் அடிக்குமா, இல்லை புலி அடிக்குமா அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிற மாதிரி மக்களும் பயந்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்த போட்டியில கலந்துக்க போறான் பார்த்தீங்களா, அவனுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. தன்னுடைய உயிரை பணையம் வச்சு தான் எப்படியாவது இந்த விஷயத்த பண்ணணும், அந்த 1000 பொற்காசை ராஜா கையில வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு அந்த வெறி வந்து இருந்துகிட்டே இருக்கு. கையில தன்னுடைய அந்த நாட்டோட கொடியை வாங்கினதும் அந்த காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த மலையை கடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் அவனுக்கும் அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கு. எந்த பக்கத்துல இருந்து எந்த விலங்கு வரும் அப்படின்னு சொல்லி தெரியாது. அதை தடுக்கிறது எப்படின்னு கூட அவனுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு மன தைரியம், எப்படியாவது நம்ம மேலே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. ஒவ்வொரு படிக்கட்டாக தாண்டும் போதும் ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும் போதும் மனசுக்குள்ள பல பயத்தோடவே வந்து கடந்துக்கிட்டே இருக்கான். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த மலையை பாதி கால்வாசி கிடக்கிறான், பாதி கடக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலையை முழுமையாகவே கடந்து அந்த நாட்டோட கொடியை கொண்டு போய் உச்சியில கொண்டு போய் வைக்கிறான். மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இவன் போனான், எந்த விலங்குமே இவனை ஒண்ணுமே பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாவே பார்த்துட்டு இருக்காங்க. மலையோட உச்சியில கொண்டு போய் அந்த ராஜாவோட கொடியை வச்சுட்டு கிளம்பி வரான். ஆனா கிளம்பி வரும்போது அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்து ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. நிச்சயமா கிளம்பி வருவானா, இல்ல வரும்போது ஏதாவது விலங்குகள் அவனை அடிச்சிருமா, யானை புலி இந்த மாதிரி ஏதாவது அட்டாக் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த பர்சனுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாம, உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இல்லாம ராஜாவை வந்து மீட் பண்றான். அவனுடைய துணிச்சலையும் வீரத்தையும் பாராட்டி ராஜா சிரிச்ச முகத்தோட அந்த 1000 பொற்காசையும் எடுத்து கொடுக்குறாங்க. அது கொடுத்த உடனே அந்த பர்சனும் அந்த 1000 பொற்காசையும் ரொம்ப ஆசையோட ஆவலோட வாங்கிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த காட்டுக்குள்ள யானையும் கிடையாது, சிங்கமும் கிடையாது, புலியும் கிடையாது. ஸோ அது வெறும் வதந்தி. அதுக்குள்ளே போகிற வரைக்கும் அங்கே இருக்கிற மக்களுக்கு யாருக்குமே தெரியல. அதுக்குள்ளே என்னமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பர்சனும் அந்த இடத்துல துணிஞ்சிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்குமே 1000 பொற்காசு அப்படிங்கிறது வருஷ வருஷம் கிடைச்சிருக்கும். அந்த பயம் அவங்கள வந்து யாருமே போக விடல. இந்த மாதிரி தான் தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே எதையாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது இது உன்னால் முடியுமா, இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு பின்னாடி 1000 பேர் 1000 சொல்லுவான். நம்மளுடைய மனசே சில நேரத்தில் சொல்லும், என்னால் இது முடியாது, இதுக்கு மேலே இதை வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சில டைம் நம்மளுடைய மனசே நம்மளை வந்து டயர்ட் பண்ணும். இந்த மாதிரி பல போராட்டங்கள், ஒரு விஷயங்களை தொடங்கும் போது 1000 சிக்கல்கள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் யாரு எதிர்த்து துணிஞ்சு என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறானோ அவன்தான் இந்த கொடியை கொண்டு போய் உச்சியில் வைக்கிறவன், அவன்தான் ராஜாவோட கையில் 1000 பொற்காசை வாங்குறவன். அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில துணியிறவங்களுக்கு மட்டும்தான் Success கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயத்த தொடங்கிட்டு இது என்னால் முடியுமா, இதில் என்னால் Success அடைய முடியுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். உங்களுடைய யோசனைகள் வந்து பெருசாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது மட்டும்தான் பெருசாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் தொடங்கியிருந்தாலும் சரி, அதில் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கும் அந்த வெற்றி அப்படிங்கிறது ஒரு நாள் கிடைக்கும். இந்த உலகத்துல சாதிச்சவங்கள நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அவங்களுக்கும் இந்த மாதிரி 1000 தடைகள் இருந்திருக்கும், 1000 வழிகள் இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் கடந்ததுனால தான் இன்னைக்கு அந்த பர்சன் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஹிஸ்ட்ரியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பட் அந்த மாதிரி உங்களுடைய ஹிஸ்ட்ரியும் ஒரு பர்சன் கண்டிப்பாக ரீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வர்ற வழிகளை அனுபவிக்க கற்றுக்கோங்க, அதுக்கு வர்ற வழிகளை அக்செப்ட் பண்ண கற்றுக்கோங்க. வழிகள் இல்லாத இங்கே வழி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு முழுமையாக நம்புங்க. உங்களுடைய கோல் எதுவாக இருக்கோ அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஒரு நாள் உங்களுடைய கோல் உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். All the best. Next இந்த மாதிரி ஒரு Motivation வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.